ஓம் நமோ நாராயணாய. நாலாயிர திவ்ய பிரபந்தம் NaachiyaarThirumozhi Moondraam Thirumozhi - Paadal seven. பிரபந்தத்தில் இது ஐநூற்றி முப்பதாவது பாடல். நீரிலே நின்றயர்க்கின்றோம் நீதியல்லாதன செய்தாய், ஊரகம் சாலவும் செய்தால் ஊழி எல்லாம் உணர்வானே. ஆர்வமுனக்கேயுடையோம் அம்மனை மார்க்கானிலொட்டார், போரவிடா எங்கள் பட்டை பூங்குருந்தேறியிராதே.
NaachiyaarThirumozhi Thirumozhi மூன்று பாடல் ஏழு. நீரில் நின்று கொண்டு வருத்தப்படா நின்றோம், அநீதியான செயல்களை செய்யா நின்றாய். எங்கள் ஊராகிய ஆய்ப்பாடியும் மாளிகைகளும் மிகவும் தூரத்தில் இரா நின்றன. இப்படி நீ எங்களை வருத்தம் செய்தேயும் கற்பாந்த காலத்திலெல்லாம் ஜகத்தை காக்கும் சிந்தையுடன் உணர்ந்திருப்பவனே, நாங்கள் உன் விஷயத்திலேயே அன்புள்ளவர்களாய் இரா நின்றோம். எங்கள் தாய்மார்கள் நீ பண்ணும் லீலைகளுக்கு நாங்கள் இணங்கி நிற்பதைக் கண்டால் இசைய மாட்டார்கள். தந்தருளாய் எங்களுடைய பட்டு சேலைகளை. பூத்திரா நின்ற குருந்து மரத்தின் மேல் ஏறிக்கொண்டு தீமைகளை செய்யாதே. ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். We are standing on the water in grief and you had been doing unjustified acts. Our houses in Ayarpadi are not just far away. You are making us sad through though you were the one who saved the world during all pralayas and natural calamities. We are always showing our love and affection to you. If our mothers see us standing like this, as if we are accepting the mischievous acts of yours, they will strongly disagree. Please give back our silk saris. Please give up climbing on this kurundu tree which have not yet even blossomed, and know that your mischievous acts are causing misery to us. Sri Andal Tiruvadigale Charanam.